தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தமிழக எல்லையில் நிபா வைரஸ் குறித்த பரிசோதனையானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளையில் தமிழக சுகாதாரத்துறையினர் முகாமிட்டு தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வார விடுமுறை என்பதால் கேரளாவிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வருகை தந்து இருக்கின்றனர். அதனால் அங்கு சுகாதாரத்துறையினர் தீவிர பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கேரளாவிலிருந்து வரும் வாகனங்கள் அனைத்தும் தீவிர சோதனைக்கு பிறகே தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறது. கேரளாவில் ஒருவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதியான நிலையில் தமிழக எல்லையில் பரிசோதனையானது தீவிரமடைந்து இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளையில் தமிழக சுகாதாரத்துறையினர் முகாமிட்டு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வார விடுமுறை என்பதால் கேரளாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வருகை தரவிருக்கின்றனர். அதனால் தமிழக எல்லையில் தீவிர பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. கேரளாவிலிருந்து வரும் வாகனங்கள் அனைத்தும் தீவிர பரிசோதனைக்கு பிறகே தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக கன்னியாகுமரி செய்தியாளர் அருள்குமார் இணைந்திருக்கிறார். அருள்குமார், தமிழக எல்லையிலே இந்த பரிசோதனையானது தீவிரம் பெற்றிருக்கு. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் விக்னேஷ். அதாவது கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் ஒருவருக்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை நடைபெற்று வந்த நிலையில் அவருக்கு நிபா வைரஸ் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து கேரள சுகாதாரத்துறை சார்பில் வைரஸ் பரவாமல் இருக்கும் விதமாக இந்த வைரஸ் உறுதி செய்யப்பட்ட நபருடன் தொடர்பில் இருந்த 250 பேரை கண்டறிந்து அவர்களை கண்காணித்து வருவதுடன் மேலும் மலப்புரம் மாவட்டத்தில் ஒருவருக்கு எம்பாட்ஸ் என்னும் வைரஸ் அறிகுறி இருக்கிறதா என்ற சந்தேகத்தின் பேரில் அவர்களது மாதிரியை எடுத்து பரிசோதனை செய்து வரும் நிலையில் தற்போது கேரளாவில் இருந்து தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் குமரி மாவட்டம் வழியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தினசரி அரசு பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் மற்றும் தனியார் வாகனங்களில் செல்வதால் குமரி தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பகுதியில் தமிழக சுகாதாரத்துறை சார்பில் கடந்த 18ஆம் தேதி முதல் கேரளாவில் இருந்து வாகனங்களை சோதனை செய்து இந்த வாகனங்களில் வரும் நபர்களுக்கு காய்ச்சல் பரிசோதனை செய்து வாகன எண்களை குறித்துக் கொள்வதுடன் எங்கிருந்து வருகிறார்கள், அதேபோல் தமிழகத்தில் எல்லை பகுதிகளுக்கு எங்கெல்லாம் செல்கிறார்களே என்பதை கேட்டறிந்து ஆவணப்படுத்திக் கொள்கிறார்கள். இதனையடுத்து தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பகுதியில் சுகாதாரத்துறை சார்பாக சுழற்சி முறையில் 24 மணி நேர வாகன சோதனையானது நடைபெற்று வருகிறது.
இன்று வார விடுமுறை என்பதால், சனிக்கிழமை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தமிழக கேரள எல்லைக்குள் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு வருகை தருவது வழக்கம் என்பதால் இன்றும் நான்காவது நாளாக தீவிரமாக சுகாதாரத்துறையினர் போலீசார் உதவியுடன் தனியார் வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், அரசு பேருந்துகள் என அனைத்து வாகனங்களில் வருவோருக்கும் அந்த காய்ச்சல் அறிகுறி இருக்கிறதா என சோதனை செய்து அவர்கள் குறித்த ஆவணப்படுத்தும் அந்த பணியானது தொடர்ந்து கண்காணிப்பு பணி மற்றும் அந்த வாகன சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்குமார்.